என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் ஆறாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கூப்பிடுவோம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து முழுவதும். கூப்பிடுவோம். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்தொன்பது. தாவீது பரிசுத்தவான்கள் என்ன செய்வார்கள் என்று கூறுகிறார்? அவர்கள் தேவனுடைய ஆட்சி மகிமையுள்ளதாய் இருக்கும். அது சதா காலமும் உள்ளது, தலைமுறை தலைமுறையாய் நீடிக்கும் என்று சொல்லி தேவனுடைய வல்லமை குறித்து பேசுவார்கள். நம்முடைய பேச்சும் கூட தேவனுடைய ராஜ்யம் மற்றும் அவரது வல்லமை பற்றியதாய் இருப்பது நல்லது. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வசனங்களில் தேவனுக்கு பயந்து அவரை நோக்கி கூப்பிட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் சொல்லப்பட்டுள்ளன. தேவனுக்கு பயப்படுதல் என்பது அவருடைய கட்டளைகளை மீறி நடக்க பயப்படுவதையே குறிக்கும். ஒரு மகன் தகப்பனை காணும் போதெல்லாம் பயப்படுவது போல் நடுங்கிவிட்டு அவர் சொன்னபடி கேட்காமல் நடந்தால் என்ன பயன்? ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் நம்முடைய விருப்பத்தின்படி அவர் செய்வார். நம் கூப்பிடுதலாகிய ஜெபத்தை கேட்பார். நமக்கு சமீபமாய் நம்மோடு கூட இருப்பார். நம்மை பாவத்தின் தண்டனையினின்றும் பொல்லாப்பினின்றும் ஆபத்துக்களினின்றும் காப்பாற்றுவார். நாம் செய்ய வேண்டியது அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். அவரிடத்தில் அன்பு கூர்ந்து ஆராதிக்க வேண்டும். அவர் பெருமைகளை பேச வேண்டும், துதிக்க வேண்டும். அவ்வளவே. இந்த சங்கீதத்தில் தேவன் எப்படிப்பட்டவர் என்றும் மனுபுத்திரர் என்ன செய்ய வேண்டும் என்றும் அடுத்தடுத்து சொல்லப்பட்டுள்ளது. பரிசுத்த வாழ்வை வாழ விரும்புகிறவர்கள் தேவனுடைய தெய்வீக பண்புகளை அறிந்து கொள்ளவும் அவர் செய்யும் நல்ல வல்ல செயல்களை அறிந்து கொள்ளவும் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளவும் இந்த சங்கீதம் உதவுகிறது. இந்த நோக்கில் இன்னொரு முறை இந்த சங்கீதத்தை படியுங்களேன்.
தேவன் நான் விரும்புகிறதை செய்ய முதலில் நான் அவர் விரும்புகிறதை செய்வேன். தேவன் நான் விரும்புகிறதை செய்ய முதலில் நான் அவர் விரும்புகிறதை செய்வேன். என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும். என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும். கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. ஜெபம். தேவாதி தேவனே, உம் வல்லமை பெரிது, உம் மகிமை பெரிது. எப்போதும் உம்மை நான் வணங்கவும் வாழ்த்தவும் உம் வழியில் வாழவும் அருள் புரியும். ஆமேன்.